சிவாய நம. நம்ம திருக்கார்த்திகை பரணி தீபம் பஞ்சராத்திர தீபம்லாம் ஏற்றிட்டு அந்த விளக்கு அப்படியே வச்சுருப்போம். அதில் வந்து நம்ம எப்படி வந்து அழகாக க்ளீன் பண்ணி புதுசாக க்ளீன் பண்ணி எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா நெக்ஸ்ட் இயர் நம்ம எடுக்கும்போது ஃபங்கஸ் எதுவுமே இல்லாமல் புதுசாக அப்படியே இருக்கும். இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வருஷம் வருஷம் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த திரியெல்லாம் எடுத்துகிட்டு எண்ணெயெல்லாம் ஒரு காட்டன் துணியோ இல்லை ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு லிக்யூடு ஊற்றிக்கோங்க. அதாவது பாத்திரம் கழுவுற லிக்யூ லிக்யூடானாலும் சரி, இல்லை துணியை வாஷ் பண்ணுற லிக்யூடுனாலும் சரி எடுத்துக்கோங்க. ஆனால் சோப் பவுடர் யூஸ் பண்ணாதீங்க. சோப் பவுடர் போட்டிங்க அப்படின்னா இந்த விளக்கோட அந்த லைனெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலெல்லாம் வந்து திப்பி திப்பியாக ஒயிட் ஒயிட் கலராக வந்துட்டு ஒட்டிக்கும். அதனால் லிக்யூடாக எ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா கலந்துட்டு இந்த விளக்கு எல்லாத்தையும் போட்டு நல்லா மூழ்கிடணும், சரிங்களா? நல்லா மூழ்கிற வரையும் வந்துட்டு நல்லா அதை இந்த மாதிரி ஷேக் பண்ணி விட்டு ஓவர் நைட் அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுடுங்க. ஓவர் நைட் அது பாட்டுக்கு அந்த சுடு தண்ணியில் இருக்கட்டும். மறுநாள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, அந்த ஆயில் எல்லாம் அதில் இருந்த ஆயில், நம்ம அந்த மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்துட்டு அதில் வச்சுருந்துருப்போம்ல, அதெல்லாம் பிரிஞ்சு தனியாக அப்படி இந்த இந்த மாதிரி தான் வந்து நிற்கும். இப்போ ஒரு விளக்கு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் உள்ளே அப்சர்வ் பண்ணியிருக்க ஆயிலெல்லாம் வெளியே தள்ளிடும். இந்த பாருங்களேன், இந்த மாதிரி வந்து வெளியே தள்ளிடும். இப்போ பாருங்களேன், ஒவ்வொரு விளக்கும் அப்படியே வந்துட்டு நம்ம அந்த லைட்டாக எடுத்து இப்படி இப்படி அலசி அந்த தண்ணியில் கொட்டும் போதே வந்துட்டு ஆல்மோஸ்ட் முக்கால்வாசி வந்து ஆயில் எல்லாத்தையும் வெளியே தள்ளிடும். அப்புறம் வந்துட்டு நீங்கள் திரும்ப ஒரு வாட்டி தண்ணி, நார்மல் தண்ணி எடுத்துக்கோங்க, ஹாட் வாட்டர் வேண்டாம். நார்மல் தண்ணியில் திரும்ப கொஞ்சம் லிக்யூடை போட்டு இந்த விளக்கு எல்லாம் போட்டு லைட்டாக அப்படியே கையில் அலசி, இப்போ நம்ம அரிசி லைட்டாக அலசுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி லைட்டாக அலசி எடுத்து வெயிலில் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து அழகாக நீங்கள் கவரில் போட்டு வைக்கிறீங்களோ இல்லை வந்துட்டு அதுக்குன்னு பாக்ஸ் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த பாக்ஸில் கூட வந்துட்டு அழகாக செட்டு செட்டாக வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படியே இருக்குங்க, புதுசாக இருக்கும். அது வந்து நெக்ஸ்ட் இயர் நீங்கள் எடுக்கும்போது இது புதுசாக அப்படின்னு கேட்குற அளவு இருக்கும். அப் அந்த மாதிரி இருக்கும். இடையில நீங்கள் ஏதாவது விசேஷம் வருது, இதுலேருந்து நம்ம விளக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் இயர் வச்சுருந்தா கூட அதில் ஃபங்கஸ் வர்றது, அந்த ஆயில் இருந்தது அப்படின்னா அந்த ஆயில் ஸ்மெல் வரும், ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் மாதிரி வரும். அந்த மாதிரியெல்லாம் இதில் வரவே வராது. அப்படியே புதுசு மாதிரி, அந்த புதுசு வாங்கினா அந்த மண் ஸ்மெல்லோடு இருக்கும்ல, அது மாதிரி இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிலை நல்லா போட்டு காய வச்சு எடுத்துருங்க. ஏன்னா கொஞ்சம் ஈரம் ஈரப்பதம் இருந்தால் கூட அந்த நம்ம கட்டி வைக்கிறோம், பாக்ஸ் போட்டு வைக்கிறோம் அப்படின்னாலும் ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும், சரிங்களா? அதனால் நல்லா காய வச்சு அழகாக தொடச்சி கூட காய வச்சு எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் இயர் வரையும் ஒன்றுமே ஆகாது. நெக்ஸ்ட் இயர் நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆன்மீக தகவல்கள் நம்மளோட சேனலில் இருக்குது. உள்ளே போய் நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அடுத்த வாரம் என்ன விசேஷம் வரப்போகுது அப்படின்ற எல்லா தகவலும் நம்மளோட சேனலில் வந்துடும். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சு அதுக்கான பூஜைக்கு என்னென்ன வேணும் அப்படின்றத நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, பாய், thank you. சிவாய் நம. வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும்.